ஆறுதலே கூற முடியாத சில கஷ்டங்களுக்கு நிச்சயமாக அழுகை ஒரு மருந்தாக இருக்குங்க. நாளை என்பது கூட உறுதி இல்லை, நாளும் அது புரிவதில்லை. இரண்டு வயது ஆவதற்குள் பேச கற்றுக்கொள்கிறோம். ஆனால் எத்தனை வயது ஆனாலும் எப்படி பேச வேண்டும் என்பதை நாம் கற்றுக்கொள்வதே இல்லைங்க. நம்மில் பெரும்பாலானோர் சுய ஆர்வம் கொண்டு நீந்த கற்றுக்கொள்வதை விட இன்னொருவர் தள்ளி விட் விடுவதன் மூலம் நீந்த கற்றுக்கொண்டவர்களே அதிகம். வாழும் நாட்களில் சந்தோஷத்தையும் மன அமைதியையும் தேடுங்கள். மனிதனுடைய வாழ்நாள் தேவைகள் ஒருபோதும் தீர்ந்து விடப் போவது இல்லைங்க. அன்பை வெளிப்படுத்த தயக்கம் இருப்பது போல இந்த கோபத்தை வெளிப்படுத்தவும் இருந்துவிட்டால் எத்தனை நன்றாக இருக்கும். தெரிந்து செயல்படுங்க. கெட்ட உள்நோக்கத்துடன் கூறப்படும் உண்மை ஆயிரம் பொய்களை விட மோசமானதுங்க. வேலை இல்லாதவனின் பகலும் நோயாளியின் இரவும் மிக நீளமானவைங்க. அறிவாளியை விலை கொடுத்து வாங்கிவிட முடியாது. உணர்ச்சி உள்ள மனிதனையும் அன்பான மனிதனையும் விலை கொடுத்து வாங்க முடியாதுங்க. வாழ்க வளர்க வளத்துடன்.